அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம் இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த யோகத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி பஞ்சாங்கத்தில் வாரம், நட்சத்திரம், திதி, கரணம் முக்கியமோ அதேபோல் இந்த நாம யோகங்களும் முக்கியமாகும். மொத்தம் இருபத்தேழு நாம யோகங்கள் உள்ளது. கண்டம் Namayaogam. இந்த கண்ட Namayaogam ஒரு அசுப யோகம் ஆகும். கண்டம் என்றாலே இடர்பாடு என்று அர்த்தம். நீங்கள் இந்த கண்டம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி இடர்பாடுகள் ஏற்படும். துன்பங்கள், துயரங்கள் இரண்டுமே உங்களுக்கு அடிக்கடி நிகழும். உடலுக்கு அடிக்கடி நோய்கள் போன்றவை ஏற்படும். உங்களுக்கு பொதுவாக அந்த நல்ல மனம் என்பது இருக்காது. அதாவது மற்றவங்கள வாழ்த்தணும், மற்றவங்க ஒரு நல்லதே செஞ்சாலும் அவங்கள அந்த வாழ்த்துற எண்ணம் உங்களுக்கு இருக்காது. பேசுகின்ற சொல்லில் நாணயம் இருக்காது. செயலும் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதாவது எந்த செயல் உங்களிடம் கொடுத்தாலும் நீங்கள் அதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய திறமை உங்களிடம் கிடையாது. உங்களுக்கும் இறை வழிபாடு முக்கியம். இறை வழிபாடு செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் மேல் மேலும் வளரலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற Namayaogam விருத்தி. இந்த விருத்தி ஒரு சுபயோகமாகும். இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் செல்வ செழிப்புடன் வாழக்கூடியவர்கள். கடவுள் நம்பிக்கை மிகவும் அதிகமாக இருக்கும். நல்ல பண்புகள் உடையவராக இவர்கள் வாழ்வார்கள். இவங்களுக்கு இந்த தர்ம குணம் உண்டு. அதாவது தான தர்மம் செய்வதில் அதிக ஆர்வம் உடையவராக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை மற்றும் கஷ்டப்பட்டாங்கன்னா இவங்க நம்மளால முடிஞ்ச உதவி இவங்க செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. இவங்களுக்கும் சொல் நாணயம் ரைட்டாக இருக்கும். மேலும் கோவில் திருப்பணிகள் செய்வதிலும் இவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற யோகம் வந்து துருவம். துருவம் நாம யோகம். இந்த துருவ Namayaogam வந்து ஒரு அசுப Namayaogam. இந்த துருவ நாமயோகத்தில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால் தனிமையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பீர்கள். யாரிடமும் அவ்வளவு நெருங்கி பழக மாட்டீங்க. உங்களுக்கு தனிமை தான் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சுயநலம் சார்ந்தே இருப்பீங்க. உங்களுக்கு ஆதாயம் கிடைத்தால் மட்டுமே அந்த காரியத்தை செய்வீர்கள். அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களால் உங்களுக்கு யாராட்டும் ஒரு நபருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, உதவி செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த உதவியை பெற்றுக்கிட்டு லாஸ்ட்டில் நன்றி கடன் கூட உங்களுக்கு இல்லாத வகையில் இருப்பீங்க. அதாவது செய்த நன்றிக்கு நீங்கள் வந்து கடமை பெறாமல் இருப்பீங்க. தீய குணம் அதிகமாக உங்களிடம் இருக்கும். ஏமாற்றும் குணமும் உங்களிடம் உண்டு. உங்களுக்கு தக்க சமயம் கிடைக்கும் பொழுது, அதாவது ஒருவருக்கு உதவும் நேரம் கிடைத்தால் கூட நீங்கள் அவர்களை அவர்களை எப்படி பழி தீர்க்கலாம் என்று நினைக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுக்கும் இறை வழிபாடு மிகவும் முக்கியம்.